வணக்கம், welcome to Tenkasi Properties. குற்றாலத்தில் ரெசார்ட் கட்டுறதுக்கு, கெஸ்ட் ஹவுஸ் கட்டுறதுக்கு ஒரு ஃப்ளாட்டை பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா இந்த ஃப்ளாட் உங்களுக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக செட் ஆகும். குற்றாலம் மெயின் ஃபால்ஸ்லேருந்து ஐந்தருவி போகிற வழியில் போட் ஹவுஸ் எசக்கி வில்லேஜ்லாம் இருக்கும். இந்த எசக்கி ரெசார்ட்டுக்கு அப்படியே பக்கத்தில் இந்த ஃப்ளாட்டுகள் சேல்ஸுக்கு வந்திருக்கு. சவுத் ஃபேஸிங்கில் ஹில்ஸ் வியூ ஃபேஸ் பண்ணி அமைஞ்சிருக்கு. 3 ஃப்ளாட் இருக்குது. 3.5 சென்ட், 3.5 சென்ட், 4 சென்ட்டுன்னு இருக்குது. எல்லாமே சவுத் ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்குது. இது ஐந்தருவி ரோடு. ஐந்தருவி ரோட்டில் இதில் கலெக்டர் பங்களாம்பாங்க. எசக்கி ரெசார்ட்டுக்கு பக்கத்தில் இருக்கும். இதில் இந்த தார் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 100 மீட்டர் தூரத்தில் இந்த ஃப்ளாட்டுகள் சேல்ஸுக்கு வந்திருக்கு. டிடிசிபி அப்ரூவ் ஃப்ளாட்டுகள் எல்லாமே. கெஸ்ட் ஹவுஸ் கட்டுறதுக்கு, ரெசார்ட் கட்டுறதுக்கு சூப்பர் இடம். நம்ம ஐந்தருவிக்கு பக்கத்தில், ஐந்தருவிக்கு போட் ஹவுஸ் இருக்கும். போட் ஹவுஸ்க்கு முன்னாடியே வந்துடும் இந்த இடங்கள். 3 ஃப்ளாட் இருக்குது. நீங்கள் மொத்தமாக வாங்கினாலும் வாங்கிக்கலாம், தனித்தனி ஃப்ளாட்டாக வாங்கினாலும் வாங்கிக்கலாம். 20 அடி தார் ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குது. ஸோ வாங்கன்னு நினைக்கிறவங்க டிஸ்பிளே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ரோட்ஸ் ஃபெசிலிட்டி இருக்குது, ஸ்ட்ரீட் லைட் இருக்குது, கேட்டட் கம்யூனிட்டியும் கூட, எலக்ட்ரிசிட்டி இருக்குது, பக்கத்தில் ரெசார்ட்கள் இருக்குது, கெஸ்ட் ஹவுஸ் இருக்குது. நல்ல ரேட்டுக்கு உங்களுக்கு வாங்கி தரோம். வெஸ்டர்ன் காட்ஸோட வியூ பாருங்கள், சூப்பராக இருக்குது. சீசன் அடுத்த வாரத்தில் ஸ்டார்ட் ஆக போகுது. அதுக்கு முன்னாடியே உங்களுக்கான ஒரு ஃப்ளாட்டை வாங்கிக்கிடுங்க. இந்த சீசன்லேயே உங்களுக்கு ஒரு பில்டிங்கை 3 மாதத்தில் கட்டிக்கலாம். ஒரு நல்ல ரெசிடென்சியல் ஏரியா ப்ளஸ் ரெசார்ட் ஏரியாவும் கூட. இது பக்கத்தில் நம்மகிட்ட 2 ரெசார்ட்டும் சேல்ஸுக்கு இருக்குது. உங்களுக்கு ரெசார்ட் வாங்கணும்னு நினச்சாலும் நீங்கள் கால் பண்ணுங்கள். டிஸ்பிளே இருக்க நம்பருக்கு நல்ல ரெசார்ட்டாக உங்களுக்கு சொந்தமாக்கி தரோம். குற்றாலம் மெயின் ஃபால்ஸ், ஐந்தருவி, பழைய குற்றாலம் இந்த பகுதியில் நிறைய ரெசார்ட்டுகள், ரெசார்ட் கட்டுறதுக்கு உண்டான இடங்கள், கெஸ்ட் ஹவுஸ் கட்டுறதுக்கு இடங்கள் இருக்குது. ஸோ டிடிசிபி அப்ரூவ்ட் ஃப்ளாட்டுகள் இருக்குது, அன்அப்ரூவ்ட் ஃப்ளாட்டுகள் இருக்குது, அக்ரிகல்ச்சர் லேண்டு இருக்குது. உங்களோட பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி நல்ல இடத்த உங்களுக்கு சூஸ் பண்ணி தரோம். இதுதான் சேல்ஸ்க்கு வந்திருக்க இடங்கள். 3 ஃப்ளாட்டு 3.5 3.5 சென்டாக இருக்குது. 3.5 சென்ட், 3.5 சென்ட், 4 சென்ட். அதாவது 3 ஃப்ளாட் இருக்குது. 2 ஃப்ளாட் எடுக்கனாலும் எடுத்துக்கலாம், ஒரு ஃப்ளாட் எடுக்கனாலும் எடுத்துக்கலாம். ஐந்தருவி இங்கேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இருக்குது. போட் ஹவுஸும் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இருக்குது. நம்ம இடத்துக்கு அப்படியே, நம்ம லேஅவுட்டுக்கு அப்படியே வெளியில் வந்தோம்னா எசக்கி ரெசார்ட். ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கும் சூப்பர் இடம், கெஸ்ட் ஹவுஸ் கட்டுறதுக்கும் பக்கமான இடம். ஒரு பில்டிங்கை கட்டி மாடியிலேருந்து நம்ம வெஸ்டர்ன் காட்ஸோட அழகை பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். சீசன் டைமில் இதில் மேகங்கள் தவிழ்ந்து போகும். அந்த டைமில் பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்கும். ஸோ வாங்கன்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ராப்பர்ட்டி ஓனர்கிட்ட பேசி உங்களுக்கு பெஸ்ட் ரேட்டுக்கு வாங்கி தரோம். இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தென்காசி மாவட்டத்தில் எதுவும் ப்ராப்பர்ட்டி வாங்கணும் விற்கணும்னு நினச்சிங்கன்னா எங்களுக்கு கால் பண்ணுங்கள். நல்ல ப்ராப்பர்ட்டியாக உங்களுக்கு சொந்தமாக்கி தரோம். கெஸ்ட் ஹவுஸ் ரெசார்ட்டும் சேல்ஸுக்கு இருக்குது. 45 லட்ச ரூபாயிலிருந்து கெஸ்ட் ஹவுஸ் ரெசார்ட்கள் சேல்ஸுக்கு இருக்குது. நல்ல ப்ராப்பர்ட்டி லோன் அரேஞ்ச் பண்ணியும் உங்களுக்கு லேண்ட் ப்ளஸ் ரெசார்ட்டும் வாங்கி தரோம். ஹெச்டிஎஃப்சி, எஸ்பிஐ இந்த மாதிரி கவர்மெண்ட் நேஷ்னலைஸ் பேங்க்லேயும் ப்ரைவேட் பேங்க்லேயும் உங்களுக்கு எலிஜிபிள் இருக்கிறத பொறுத்து நல்ல ப்ராப்பர்ட்டியாக உங்களுக்கு வாங்கி தர்றதுக்கு நாங்கள் ஃபுல் சப்போர்ட் பண்ணுறோம். ஐந்தருவிக்கு ரொம்ப பக்கத்துலேயே வந்துடும் இந்த ஃப்ளாட்டுகள். மெயின் ஃபால்ஸ் இங்கேருந்து ஒரு 3 கிலோமீட்டர்லையும், ஐந்தருவி இங்கேருந்து 1 கிலோமீட்டர் கூட வராது, ரொம்ப பக்கம். அதாவது ஐந்தருவி பக்கத்தில் எல்லாருமே வந்திருப்பீங்க. அது பக்கத்தில் போட் ஹவுஸ் இருக்கும். இந்த போட் ஹவுஸ்க்கு பக்கத்துலேயே வந்துடும். இந்த ப்ராப்பர்ட்டியை உங்களுக்கு சொந்தமாக்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளே நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you, thank you for வாட்சிங்.